அறிவுநிலா, கவினிலா, தன்மதி, அழகன் மூவரும் விளையாடிக் கொண்டிருந்தனர். வெளியே சென்றிருந்த தாத்தாவும் பாட்டியும் வீட்டிற்குள் நுழைந்தார்கள். அவர்களைக் கண்டதும் மூவரும் மகிழ்ச்சியுடன் ஓடி வந்தனர். இன்று புதிர் போட்டு விளையாடலாம் என்று பாட்டி கூறியிருந்தார். அதனால்தான் மூவருக்கும் இவ்வளவு மகிழ்ச்சி. மூவரும் தாத்தா பாட்டியின் முன்பு அமர்ந்து கொண்டனர். நான் சில விதிமுறைகளை சொல்வேன். அதன்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றார் பாட்டி. சரி என்று மூவரும் ஆர்வத்துடன் தலையை ஆட்டினர். மூவருக்கும் ஒரு புதிரை கூறுவேன். அதற்கான விடைகளை அவரவர் கூற வேண்டும். தெரியவில்லையென்றால் தெரிந்தவர் விடை கூறலாம். இப்போது முதல் புதிர் அவனுக்கு. எங்கே பதில் சொல் பார்க்கலாம் என்றார் பாட்டி. மேலும் அது உனக்கு சொந்தமானது. ஆனால் மற்றவர்கள்தான் அதை அதிகம் பயன்படுத்துவார்கள். அது என்ன என்றார் பாட்டி. என்னது? எனக்கு சொந்தமானதை என்னைவிட பிறர்தான் அதிகம் பயன்படுத்துவார்களா? அப்படிக்கூட ஏதாவது இருக்குமா என்று வியந்தபடி கேட்டான் அழகன். இருக்கிறதே. சற்று சிந்தித்தால் கண்டுபிடித்து விடுவாய் என்று தாத்தா. எனக்கு சற்று நேரம் கொடுங்கள் என்று கூறி சிந்திக்கத் தொடங்கினான் அழகன். கவினிலா விடையை கண்டுபிடித்துவிட்டாள். எனக்குத் தெரியும் என்று கையை உயர்த்தினாள். தெரிந்தாலும் விடையை கூறக் கூடாது. இது அழகனுக்கான வாய்ப்பு. அவன் கூறட்டும் என்றார் பாட்டி. அழகன் தனது உடைமைகளை ஒவ்வொன்றாய் நினைத்துப் பார்த்தான். அனைத்தையும் அவன்தான் அதிகம் பயன்படுத்தியிருந்தான். மேசை மீதிருந்த அவனின் குறிப்பேடு அழகனின் கண்ணில் பட்டது. குறிப்பேடாக இருக்குமோ? உஹும், அதுவும் இல்லை.